நல்ல முத்துவை இன்னும் காணுமே. வேலைக்கு போனவன் ஒரு நாள் கூட இப்படி நேரம் தவறுனது இல்லையே.
அவரு முதலாளி பார்க்க போயிருக்காருமா, வர்றதுக்கு நேரம் ஆகணும்னு உங்ககிட்ட சொல்ல சொன்னார்.
முதலாளிய பார்க்கவா? எதுக்கு?
ஒருவேளை அண்ணன் இன்னும் பெரிய வேலை ஏதாவது கேட்க போயிருக்காரா என்னவோம்மா.
தம்பி, என்னப்பா இவ்வளவு நேரம்? முதலாளிய பாத்தியா? நம்ம கஷ்டத்தெல்லாம் சொன்னியா? கொஞ்ச நேரம் நீ வராம போனதும் என் மனசு என்ன பாடுபட்டது தெரியுமா?
இப்ப வந்ததால மட்டும் நீ சந்தோஷப்படவா போற?
என்னப்பா சொல்ற நீ? முதலாளிய பார்க்கலையா? தம்பி சொல்லுடா தம்பி.
ஏக போகமா வாழ்ந்து வந்த நம்ம குடும்பத்தை இந்த கதிக்கு ஆளாக்குனானே அந்த சிங்கப்பூர் மாசிலாமணியை பார்த்துட்டு தான் வர்றேன்.
மாசிலாமணியா?
ஆமா, கோபுரத்தில் இருந்த நம்முடைய வாழ்க்கையை குப்பமேட்ட தன்னவன் தான் என் முதலாளின்னு இதுவரைக்கும் எனக்கு தெரியாம போச்சு.
என்ன அந்த பாவியா முதலாளி
இங்க ஏன் வந்தாவ?
இன்னும் என்ன போல எத்தனை பேர் ஏமாந்தவன் இந்த ஊர்ல இருக்கான்னு பார்க்க வந்திருக்கிறான். மோசம் செஞ்ச காசை வச்சுதான் உங்க அண்ணன் பாண்டுரங்கம் பிள்ளைய மயக்கி இருக்கான்.
என்ன தம்பி இது, என்னென்னமோ சொல்றிய, விவரமா சொல்லு.
இந்த கம்பெனிக்கு மாசிலாமணி தான் முதலாளி, மாமா தான் அவனுக்கு கான்ட்ராக்டர். அவனுடைய சூழ்ச்சியை புரிஞ்சுக்காம அவன் பணத்துல மயக்காங்க மாமாவும் அவர் பொண்ணு சரசாவும்.
சரசாவா?
ஆமா, என்னைக்கு இருந்தாலும் சரசா உனக்குத்தானே. அந்த சரசா இன்னைக்கு மாசிலாமணி கிட்ட சிரிச்சு பேசினதையும் அவ இடத்தை விட்டு பிரிய மனசு இல்லைன்னு சொன்னதையும் என் காதால கேட்டேன். அம்மா, இனிமே இங்க வேலை செய்ய முடியாது, ஒரு நிமிஷம் கூட இந்த ஊர்ல இருக்க கூடாது.
நல்ல முத்து, ராஜாங்கம் போல வாழ்ந்த இடத்தை விட்டு ஊர் ஊரா அலைஞ்சு அவஸ்தப்பட்டது போதும் தம்பி. இனிமே நமக்கு ஒரு அப்படி கஷ்டம் வரக்கூடாதுப்பா.
ஆமா, உங்களை இந்த நிலைக்கு ஆளாக்கணும் இந்த ஊர்ல இருக்கிறான்னு தெரிஞ்ச அவனை சும்மாவா விடுறது? ஆமா அண்ணா, அந்த மாசிலாமணிய பைக்கு பை வாங்காம விடவே.
ஒரே குழப்பமா இருக்கம்மா. நம்ம குடும்பத்தை கெடுத்த துரோகி எதிரில் இருக்கான்னு தெரிஞ்சிருந்தோம், அதை எப்படிமா பொறுத்துட்டு இருக்கிறது? ஏன் கண்ணம்மா என் பின்னாலே வந்துட்டு இருக்க?
வந்து கொஞ்ச நேரத்துக்கு முன்னால உங்க அம்மா கிட்ட ஏதோ சொல்லிட்டு இருந்தீங்கல்ல, அத விபரமா தெரிஞ்சுட்டு போலான்னு வந்தேன்.
தெரிஞ்ச வரைக்கும் போதும். என் சோக கதை உனக்கு தெரியாம இருக்கிறதே நல்லது.
ஏன் உங்க சோகத்துல பங்கு கொள்ள எனக்கு உரிமை இல்லையா?
உரிமை உள்ளவளே உதறி தள்ளிட்டான்.
யாரவா?
நான் காதலி,
காதலை பத்தி கேட்கல, குடும்ப உறவை பத்தி கேக்குறேன். யாரவ?
மாமன் மகள்.
மாமன் மகளா? அப்படி இருந்து உங்களை ஏன் வெறுத்தா? அத்தானை பிடிக்கலையா? இல்ல அவள் விரும்பிய அந்தஸ்து உங்ககிட்ட இல்லையா?
எனக்கு நண்பனா இருந்தவன் என்னை கடங்காரனாக்கிட்டு என் சொத்துக்களை எல்லாம் சுட்டிக்கிட்டான். பணம் கரைஞ்சது, குடும்ப ஏளனத்துக்கு ஆளாச்சு. நிலை மாறினா குணம் மாறுங்கிற நீதியை நிலைநாட்டிட்டான் சரசா.
ஜோடிப்புறா ஓடி போச்சேன்னு வேதனைப்பட்டுக்கிட்டே இருக்கலாமா? இன்னைக்கு ஒரு மாடப்புறா இல்ல.
மணிப்புறாவின் இதயத்துல மாடப்புறா குடியிருக்க முடியாது கண்ணம்மா.
சுருக்கமா சொல்லுங்களேன், என் இதயம் சரசா ஒருத்திக்குத்தான்னு.
கண்ணம்மா, நீ என்ன நினைப்புல பேசுறங்கிறது எனக்கு நல்லா புரியுது. தயவுசெய்து என்ன தனியா இருக்க விடு.
சரி, காதலித்த சரசா கை விட்டுட்டா. கடமைக்காக இந்த கண்ணம்மா எப்பவும் காத்துக்கிட்டு இருப்பான். ஏத்துக்கிறது மறுக்கிறது உங்க இஷ்டம். நான் வர்றேன். ஆமா, உங்களை யாரோ ஒரு நண்பன் துரோகம் பண்ணிட்டான்னு சொன்னீங்கல்ல, அதுக்கு என் உதவி ஏதாவது தேவை இருக்கா?
அம்மா, அப்படி ஏதாவது உதவி தேவைப்பட்டதுன்னா நான் நிச்சயமா உங்ககிட்ட வந்து கேட்கறேன். இப்ப தயவுசெய்து நீ போயிடு அந்த பக்கம்.
சரி.
நல்ல சந்தர்ப்பம், நல்ல வர்றான், ஒரே அடி. நான் கவனிச்சுக்கிறேன்.
சார், சார், ஃபேக்டரி முதலாளி உங்களை கூப்பிட்டு சொன்னாங்க.
என்னப்பா? யாரு?
அதாங்க துரை.
ஓ, நீங்க கொண்டு போங்க, 1 மினிட்ல வந்துட்டேன். என்ன சார் கூப்பிட்டீங்களாமே? இதெல்லாம் எதுக்கு?
டாக்டர்? ஆமா, நான் வரும்போது யாரோ வழியில பின்புறமா வந்து தாக்குனாங்க.
அந்த அதிர்ச்சியில தான் நீங்க மூர்ச்சி ஆயிட்டீங்க. இன்ஜெக்ஷன் போட்டிருக்கேன், காயம் ஒண்ணும் இல்லை. வீட்டுக்கு போய் நீங்க ரெஸ்ட் எடுத்தீங்க.
உங்களுக்கு ரொம்ப நன்றி.
அதெல்லாம் ஒண்ணு வேண்டாம் மிஸ்டர். உங்க உயிருக்காக ஒரு பெரிய ஆளே குறுக்கிட்டான். அந்த ஆளோட பெயரை நான் சொல்ல விரும்பல. என் கடமையை நான் செய்யறேன்.
நம்பிக்கை துரோகம் செய்து என்னுடைய சொத்துக்களை சூறையாடினா பணத்தாலும் சாகசத்தாலும் சரசாவின் மனதை மாத்தி இருக்கிறான். ஆட்களை தூண்டிவிட்டு அடிக்கவும் சொல்லி இருக்கிறான். டாக்டரை ஏவி விட்டு என் உயிருக்கே உல வைக்க பார்த்திருக்கிறான். அவனுக்கு ஒரு முடிவு கட்டி ஆக வேண்டும். நீ சும்மா இருக்க முடியாது. அவனுக்கு ஒரு முடிவு கட்டி ஆக வேண்டும்.
துரை துரை துரை, என்ன சீரியஸா கண்டி கொடுத்தீங்க? என்ன உடம்புக்கு என்ன என்ன உடம்புக்கு?
பாட்ட புள்ள, நீ இப்படி பல்ட்டி அடிப்பேன்னு நான் நினைக்கவே இல்லை.
பல்கியாவது பஸ்கியாவது என்ன இப்படி குண்டு போடுறீங்க?
நான் கொண்டு போடுறேன். நீ நல்லா முத்து உனக்கு பிடிக்காது, அவன் காசு இல்லாதவன் லோஃபர், அவனுக்கு என் பொண்ணை கொடுக்கறதுல உனக்கு தான் கொடுக்க போறேன்னு சொல்லிட்டு அவனை கொண்டாந்து நீ ஃபேக்டரியில வேலைக்கு வச்சிருக்கிறேன்.
ஐயோ
சித்தா எங்கன்னா இங்க ஃபேக்டரியில வேலை செய்யறான், நீ வச்சிருக்க மேஸ்திரியா?
ஐயோ, அவாண்டமா பழி சொல்லாதீங்க. பாண்டவங்க மேல ஆணையா சொல்ற, நான் கேட்கவே இல்லை. யாரோ செய்த சரி. ஐயோ துரை, ஆமா, இப்ப அவன் என்ன பண்ணீங்க?
என்ன செய்வேன், டிஸ்மிஸ் பண்ணேன்.
அப்பா, அதான கேட்டேன்.
டிஸ்மிஸ் பண்ண உடனே அவன் சொல்றான், உன் பொண்ணு இருக்குது பாரு இந்த சர்சா, அந்த பொண்ணை நீ எப்படா கட்டுவே?
என்ன சொல்றான்? ஆமா, யாரோ உங்களை வாலுப்பாய் அவன் கிடக்கிறான், விடுங்க.
சவால்.
ஆமா துரை, ஒரு சந்தேகம் இல்லை, அவன் கையில காசு இல்லாத பையன், காலித்தனமா ஏதாவது செஞ்சாலும் செய்ய முடிச்சு விட்டோம்னா
நாளைக்கே வச்சுக்கலாமா?
நாளைக்கு அம்மாவாசை.
அமாவாசை குட், இருட்டு நாள், கல்யாணத்துக்கு நல்ல நாள் ஆச்சு அது.
அதெல்லாம் கெட்ட நாளுங்க. 2 நாள் தள்ளினா வளர்பிற வருது.
வளர்பிறை வெளிச்சம் நாள். சரி மாமா, நீ எப்படி வேணாலும் செய்.
இந்த ஒரு வார்த்தைக்கு தான் நான் ரொம்ப நாளா தவ கிடந்தேன். உங்க வாயால வந்துடுச்சு இன்னைக்கு. இன்னொரு தடவை சொல்லுங்களேம்மா.
மாமின்னு யார சொல்றது?
ஐயோ, அது வீட்டுல, அது அப்புறம் சொல்லிக்கலாம்.
ஆஹா
அத்தோட துரை, இந்த கல்யாண விஷயமா அந்த செலவுகளை எல்லாம் நானே செஞ்சுக்கிறேன்னு நீங்க சொல்லி இருக்கிறீங்க. அதை நீங்க பாத்துக்கங்க. அந்த பத்திரிகைகளை நான் அடிச்சு விடுறேன்.
ஆஹா பாண்டு, பத்திரிக்கை வேலை உனக்கு வேணும்.
ஏன் துரை?
அது நான் வந்து சிங்கப்பூர் பிளான் பண்ணி அடிக்க போறேன். நீ இந்த நாட்டில் அடிக்கிற மாதிரி அடிப்பேன். குடும்ப சமேதரா வாங்கோ, எல்லாம் துண்டுறதுக்குன்னு கூப்பிடுவேன், எல்லாம் ஓடியாருவான். அதெல்லாம் எனக்கு பிடிக்காது. நான் சொல்றத கொஞ்சம் கேட்கணும் நீ.
துரை, எனக்கு ரொம்ப சொந்தக்காரங்கெல்லாம் இருக்கிறாங்க.
அது ஓடு ஓடா போய் வாயில சொல்லு, கல்யாணம் வா வான்னு கூப்பிடு.
இத்தனை பேர் எப்படி வாயில சொல்றது?
வாயில சொல்லுவியோ வயிற்றுல சொல்லுவியோ எனக்கு தெரியாது. நீ சரசா கிட்ட சொல்லி அன்னைக்கு டேட்ல கரெக்டா இருக்க சொல்ல, அவ்வளவுதான்.
சரசாவை பத்தி உங்களுக்கு கவலை வேணாம், அந்த விஷயம் முடிஞ்ச மாதிரி.
எதப்பா முடிஞ்ச மாதிரி?
அடடே வா வா, நல்ல சமயத்துலதான் வந்தேன். எல்லாம் உன் கல்யாண விஷயம் தான். இன்னும் 2 நாள் தான் இருக்கு.
அப்பா, நீங்க செய்திருக்கிற முடிவு ஒரு நாள் நடக்காது. எனக்கு இந்த கல்யாணத்துல கொஞ்சம் கூட இஷ்டம் இல்லை.
ஏன் இஷ்டம் இல்ல? அவருக்கு என்ன அழகு இல்லையா, அந்தஸ்து இல்லையா? அதை தள்ளு. அவருக்கு அளவுக்கு மீறின பணம் வேற இருக்கம்மா.
எல்லாம் இருக்கு, ஆனா என்ன கல்யாணம் செய்துக்கிற உரிமை எங்க அத்தா ஒருத்தருக்கு தான் இருக்கு.
அன்னைக்கு ஆபீஸ்ல வந்து உக்காரும் பொழுது என் பங்களா பிடிக்குது, என் ஆபீஸ் பிடிக்குது, என்ன பிடிக்குதான்னு கேட்டு சிரிச்சுக்கிட்டு ஆமா போட்டு ஏன் இப்ப ரிவர்ஸ்ல போறேன்?
அப்ப சம்மதிச்சேன், உங்க பணத்துக்கு ஆசைப்பட்டல்ல. எங்க அத்தா இங்க வேலை செய்யறாருன்னு தெரிஞ்சு அவரை எப்படியும் கண்டுபிடிக்கணுங்கிற ஒரே நோக்கத்தோடு தான் சம்மதிச்ச மாதிரி நடிச்சேன்.
பாண்டு ரங்கம் புள்ள, நீயும் பொண்ணும் என்கிட்ட திட்டம் போட்டு நடிச்சிருக்கிறீங்க.
துரை, பணக்காரனுக்கு தான் என் பொண்ணை கொடுக்கணுங்கிற ஒரு திட்டம் தவிர வேற எந்த திட்டம் எனக்கு தெரியாது. சரசா, நீ என்ன அவமானப்படுத்துறியா? இந்த கல்யாணத்தை நான் எப்படி நடத்தியே தான் தீருவேன். ஆமா,
அப்பா, உங்க முடிவு இதுதானா? உங்க மகளை நீங்க பார்க்கவே முடியாதுப்பா.
நீ செத்தாலும் சரி இந்த கல்யாணம் நடந்தா.
அப்பா,
என்ன துரை?
நீ வா பாண்டு, வாணி
அப்பா, அப்பா.
வெளியே வர. ஆத்தான் ஆத்தான் அர்ச்சனை பண்ணிக்கிட்டு உள்ளே கடை.